நேரம் கருதி இளைய அருட்செல்வர் அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய போற்றுதலுக்குரிய மகாகவி ஐயா உள்ளிட்ட பெருந்தகைகளை வணங்கி, அரங்கிலே வண அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களையும் வணங்கி ஒரு கூத்து பாடலோடு தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். வந்தானே தன்ன பாருங்க கட்டியக்காரன் வாரானே தன்ன பாருங்க, வந்தானே தன்ன பாருங்க கட்டியக்காரன் வாரானே தன்ன பாருங்க, அக்கீனி துவஜம் தொடுத்து கட்டியக்காரன் அழகான பாகை உடுத்தி செந்துர பொட்டும் வச்சு செஞ்சலம்பு தாளம் போட்டு கோண குல்லாவும் வச்சு குந்தி குந்தி நடை நடந்து வந்தா நீ தன்ன பாருங்க கட்டியக்காரன் வாரானே தன்ன பாருங்க என்று தெருக்கூத்தில் ஒரு கட்டியக்காரன் பாடலோடு தான் இன்றைய தெருக்கூத்துக்கள் தொடங்குகின்றன. இப்படி விடிய விடிய தொடங்கின இந்த பாடல்கள் ஆற அமர வந்து அமருமாறு சொல்லி விடியும் வரைக்கும் கூத்து பாருங்கள் நாடகம் பாருங்கள் என்று தொடங்கிய மரபுல தமிழகத்தினுடைய தென்பகுதியில் இசை நாடகத்தில் ஒரு கோமாளி கலைஞன் வருவான். தொடக்கத்தில் அவன் வந்த உடனே எல்லாரையும் முதல்ல உட்காருங்கன்னு சொல்லுவான். கோமாளி வந்துட்டேன் கூத்து ஆடிட வந்துட்டேன், கோமாளி வந்துட்டேன் கூத்து ஆடிட வந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் தந்துட்டேன், கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் தந்துட்டேன், வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க, பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பதறாம உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பதறாம உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. தாய் தங்கை அண்ணன் தம்பி அக்கா தங்கை போன்றவரே, தாய் தங்கை அண்ணன் தம்பி அக்கா தங்கை போன்றவரே, அமைதியாயிருந்து நாடகம் நடத்த ஆசி எங்களுக்கு தாருங்களே, அமைதியாயிருந்து நாடகம் நடத்த ஆசி எங்களுக்கு தாருங்களே, வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க, பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பதறாம உட்காருங்க அப்படின்னு அந்த கட்டியக்காரன் பாடுவான். இவ்வளவு ஆறு அமர உட்கார்ந்து கேளுங்க, விடிய விடிய நாடகம் நடக்க போகுதுன்னு பாடின இன்னைக்கு நாடக கலைஞருடைய நிலைமை அன்னாடம் அவசரம்தான் அல்லாடும் ஜனங்களே, அன்றாடம் அவசரம் தானே, அன்னாடம் அவசரம்தான் அல்லாடும் ஜனங்களே, அஞ்சு நிமிஷம் நில்லுங்க. அஞ்சு நிமிஷம் தான், எனக்கு பத்து நிமிடம் கொடுத்துருக்குறாங்க. அன்னாடம் அவசரம்தான் அல்லாடும் ஜனங்களே, அஞ்சு நிமிஷம் நில்லுங்க, அன்போட நாங்க சொல்லுறதையும் கேளுங்க. சொன்னதும் நின்னவங்க உன்னத பண்புள்ளவங்க, சொன்னதும் நின்னவங்க உன்னத பண்புள்ளவங்க, எல்லோரும் சேர்ந்து வாங்க, ஒரு விஷயமுங்க கவனமா காது கொடுங்க.
வணக்கம் ஐயா வணக்கம், வணக்கம் அம்மா வணக்கம் இப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் காதை கொடுங்கன்னு கேட்க வேண்டிய இடத்துக்கு நம்முடைய தமிழ்ச் சமூகம் நகர்ந்திருக்கிற போது தமிழும் கூத்தும் கூத்தும் தமிழும் என்கிற ஒரு மிகப்பெரிய தலைப்பினை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். எனக்கு கொடுத்த சரியாக பத்து நிமிஷத்தை நான் முடிச்சிருவேன், மேலே போக மாட்டேன். ஏன்னா நான் இந்த பஞ்சமரபுலிருந்து கூத்து மரபு என்கிற ஒரு பகுதியை குறித்து ஒரு அரை மணி நேரமும், தமிழ் நாடக மரபில் இன்றைக்கு ராமலிங்கர் பணிமன்றம் மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வள்ளல் பெருந்தகை மகாத்மா காந்தியடிகள் அவர்களுக்கு அவர்களுக்கும் நாடக கலைஞர்களுக்கும் என்ன சம்பந்தம்ங்கிறதெல்லாம் ஒரு அரை மணி நேரமும் பேசணும்னு நினைச்சிருந்தேன். ஆனால் நேரம் இல்லை. ஐயா மகாகவி சிற்பி ஐயா அவர்கள் என்னிடம் சொல்லிவிட்டார்கள், உங்களுக்கு வேறொரு அரங்கத்தை ஏற்பாடு செய்து தருவோம் என்று சொல்லிட்டாங்க. அதனால எனக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினதுக்கு நன்றி தெரிவிச்சு, பெரியோர்களே, வள்ளல் பெருந்தகை சன்மார்க்கம் பேசியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது ஆண்டு நாடகத்தினுடைய தந்தை என்று போற்றப்பட்ட தவத்திரு சங்கரதாஸ் சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாவது ஆண்டில் சமரச சன்மார்க்க சபா என்கிற ஒரு நாடக குழுவை உருவாக்கினார். சமரச சன்மார்க்க சபா என்று அவர் நாடக குழுவுக்கு பெயர் வச்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வள்ளல் பெருமான் மீது அவர் கொண்டிருந்த பக்தி. நாடக கலைஞர்கள் வள்ளல் பெருமானுடைய பல பாடல்களை மேடையில் இசைப்பவர்கள். நம்முடைய நாடக பேராசிரியர் என்று கொண்டாடப்பட்ட பம்மல் சம்பந்த முதலியார் அவர்கள் அவருடைய நாடகங்களிலெல்லாம் வள்ளல் பெருந்தகை அவர்களுடைய ஒரு பாடலோடு தான் அந்த நாடகத்தை தொடங்குவார். அந்த பாடலெல்லாம் சொல்லி காட்டணுக்கு சொல்லி காட்டுறதுக்கு இன்னைக்கு நேரம் இல்லை. அப்படி அப்படி வள்ளல் பெருந்தகையை கொண்டாடியவர்கள், தலைமீது தூக்கி சுமந்தவர்கள், எளிய கிராமத்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தவர்கள் நாடக கலைஞர்கள். மகாத்மா காந்தி லண்டனில் படித்தவர், இந்தியா முழுவதும் கற்றறிந்த பெருமக்களிடம் சென்று சேர்ந்தவர். அவரை எளிய சாதாரண கிராமத்து மக்களிடம் கொண்டு போய் இவர்தான் காந்தி என்று அறிமுகப்படுத்தியவர்கள் எளிய கூத்துக்கலைஞர்கள். பெரியவர்களே, மகாத்மா காந்தியை பத்தி ஒரு நாடக கலைஞன் பாடுறான். காந்தியோ பரம ஏழை சந்நியாசி, காந்தியோ பரம ஏழை சந்நியாசி. என்ன சன்னியாசி மாதிரி இருக்கார், சட்டை இல்ல, மேல ஒரு துண்டு, இடுப்புல ஒரு துண்டு, அவ்வளவுதானே, ரொம்ப பரம ஏழை அப்படின்னு பாடினார். தூத்துக்குடிக்கு வந்தபோது, மகாத்மா வந்தபோது இந்த பாடலை மேடையில பாடியிருக்கிறாங்க. இதுக்கு என்ன பொருள்னு மகாத்மா காந்தி கேட்டிருக்கிறார். இந்த கூத்துக்கலைஞன் நாடக கலைஞன் பாடுகிறானே, காந்தியோ பரம ஏழை சன்னியாசின்னு பாடுகிறானே, இதற்கு என்ன பொருள் என்று கேட்டபோது மொழிபெயர்த்து சொன்னார்களாம். அப்ப காந்தி சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், ஹம்கோ சன்னியாசி பனாயா, என்னை சன்னியாசியாக்கி விட்டார்களா என்று கேட்டார்.
அந்த மேடையில் மகாத்மா காந்தி அவர்கள் இருந்தபோது அன்னைக்கு புகழ்பெற்ற ராஜபாட்டாகிய விஸ்வநாததாஸ் என்கிற கலைஞர் மேடையிலே ஒரு பாடல் பாடுகிறார். அப்போ காந்தி அவரை கேட்கிறார், நீங்கள் கதர் பிரச்சாரம் செய்ய வேண்டும். யாரை பார்த்து கேட்கிறாரு? விடிய விடிய அரிதாரம் என்கிற அடர் வண்ண பூச்சை முகத்திலே பூசி பெருங்குரல் எடுத்து காயாத கனகத்தே நின்றுலாவும் என்று அடிவயிற்றிலே இருந்து எக்கி பாடக்கூடிய அந்த கலைஞர்களை, ஜிகினா உடைகள் அணிந்திருக்கக்கூடிய அந்த கலைஞர்களை பார்த்து காந்தி கேட்கிறார், நீங்கள் கதர் பிரச்சாரம் செய்ய வேண்டும். தாஸ் ஏற்றுக்கொள்ளுகிறார். அன்றையிலிருந்து அவர் மேடையில் ஆங்கிலேய அரசை விமர்சித்து பாடுவார், காந்தியினுடைய விடுதலை இயக்கத்திற்கு ஆதரவாக பாடுவார். பல பாடல்களை அன்றைக்கிருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் தடை செய்தது, தடையை மீறி பாடுவார். நடக்கிற நாடகம் வள்ளி திருமண நாடகங்க. முருகப்பெருமானுடைய பெருமையை சொல்லுகிற காந்தர்வ திருமணத்திற்கு எடுத்துக்காட்டாக அமைகிற என் வகை திருமணத்திலே ஒரு திருமணமாக இருக்கிற காந்தர்வ திருமணத்தைக்கு எடுத்துக்காட்டான வள்ளி திருமணத்துல முருகப்பெருமான் வந்து பாடுறாரு, கொக்கு பறக்குதடி பாப்பாதை கோபத்தோடு விரட்டிடடி பாப்பா, கொக்கு பறக்குதடி பாப்பாதை கோபத்தோடு விரட்டிடடி பாப்பா. கொக்கு பறக்கிறது பாப்பா, அதை கோபத்தோடு விரட்டிடடி பாப்பா. கொக்குன்னா என்ன அர்த்தம்? கொக்கு என்ன நிறத்துல இருக்கும்? வெண்மை நிறத்துல இருக்கும். வெள்ளை நிறமுடைய நம்முடைய இந்த ஆங்கிலேயர்கள் வந்து நம்முடைய நாட்டை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். கொக்கு பறக்கிறது, அதை கோபத்தோடு விரட்டிடடி என்று பாடுகிறார். அதுல பாடுறாரு, தேம்ஸ் நதிக்கரையின் கொக்கு அங்கு தின்ன வழி இல்லாத கொக்கு. தேம்ஸ் நதி எங்கெங்க இருக்கு? லண்டன்ல இருக்கு. தேம்ஸ் நதிக்கரையின் கொக்கு அது தின்ன வழி இல்லாத கொக்கு, மது மாம்ச வெறி பிடித்த கொக்கு அதன் மமதை அழிய வேண்டும் பாப்பா. இந்த பாடலை பாடின உடனே நள்ளிரவுல அமர்ந்திருக்கக்கூடிய பனிரெண்டு மணி ஒரு மணி இரவுல மண் தரையில் அமர்ந்திருக்கக்கூடிய பார்வையாளர்கள் எல்லாம் முழக்கமிடுவார்கள், மகாத்மா காந்திக்கு ஜே, வெள்ளையனே வெளியேறு என்று முழக்கமிடுவார்கள். ஆங்கிலேய அரசு கொக்கு பறக்குதடி பாப்பா என்கிற பாடலை பாடக்கூடாது என்று தடை செய்து உத்தரவை கொண்டு வந்து காட்டுறாங்க. பெரியவர்களே, அந்த தடையை மீறி விஸ்வநாததாஸ் பாடுவார். பாடி முடித்ததும் காவல்துறை கைது செய்யும், சிறைக்கு போவார்.
அன்னைக்கு பதினைந்து நாள், இருபது நாள் அல்லது ஒரு மாச சிறை. ஒரு மாதம் சிறை முடித்து விட்டு வருவார். நாடக வாய்ப்பு வரும். முதலாவது முகத்திலே அரிதாரம் பூசி இரவு பனிரெண்டு மணிக்கு அரங்கிலே ஏறுகிற போது அவர் வந்து நின்னாவே ஜனங்க கேட்பாங்க, கொக்கு பாட்டு பாடுங்க. ஆங்கிலேய அரசு தடை செய்திருக்கிறது, பாடுனா கைது பண்ணுவான். ஆனால் மக்களினுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து அந்த கூத்து கலைஞன் விஸ்வநாததாஸ் பாடுவான், கொக்கு பறக்குதடி பாப்பா, காவல்துறை கைது செய்யும். இந்த மாதிரி தன்னுடைய நாற்பத்தி ஒன்பது வயதில் முப்பத்தி ஒன்பது முறை சிறைக்கு போனார் விஸ்வநாததாஸ். பெரியவர்களே, ஒரு நாடக மேடையில கொக்கு பறக்குதடி பாப்பா பாடலை பாடுறாரு. போலீஸ்காரங்க மேல ஏறிடுறாங்க, பிரிட்டிஷ் போலீஸ், உங்களை கைது செய்கிறோம். விஸ்வநாததாஸ் கேட்கிறாரு, யாரை கைது பண்ண போறீங்க? விஸ்வநாததாஸ், அவருக்கு பேருக்கு தான் வாரண்ட் இருக்கு. ஏன்னா அந்த பாட்டை பாடுவாருன்னு தெரியும், வாரண்ட் வச்சிருக்கோம். அவர் கேட்கிறாரு, பெருமக்களே, இப்போது வந்து நிற்கிற நான் யார் அப்படின்னு கேட்கிறார். எல்லாம் முருகப்பெருமான்னு கத்துறாங்க. முருகப்பெருமான் பேருக்கு வாரண்ட் வச்சிருக்க, நீ விஸ்வநாததாசை கைது செய்ய வேண்டும் என்றால் காலையில வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடறாரு. அந்த ஆர்டரை கையில வச்சுக்கிட்டு விடிய விடிய உட்கார்ந்து நாடகம் பார்த்துட்டு இருக்காங்க பிரிட்டிஷ் போலீஸ். பாட வேண்டிய பாட்டெல்லாம் பாடி ஆங்கிலேயர்களை கழுவி கழுவி ஊத்தி எல்லாம் பாடி முடிச்சுட்டு காலையில ஒப்பனையை கலைத்த பிறகு வருகிறது பிரிட்டிஷ் காவல்துறை, கைது செய்ய போகிறோம். எதுக்கு? நாடகத்துல பாட்டு பண்ணதுக்கு. நாடகத்துல கொக்கு பறக்குதடி பாப்பா பாடலை பாடினது முருகப்பெருமான், அவரை போய் கைது பண்ணு. இந்தா இப்போ நான் விஸ்வநாததாஸ், நான் எங்கேயா பாடுனேன்னு கேட்பார். ஆனாலும் காவல்துறை கைது செய்து கொண்டு போகும். பெரியவர்களே, இப்படி இந்திய விடுதலை போராட்டம், அதைத்தான் சொல்றேன். தமிழும் கூத்தும் அப்படின்னா தமிழ் என்பதற்கு நான் ஒன்றை எடுத்துக்கொள்கிறேன். ஆரிய அரசன் பிரகத்தனுக்கு தமிழ் அறிவித்தற்காக பாடியது என்று கபிலருடைய குறிஞ்சி பாட்டை சொல்கிறோம் இல்லையா? அப்ப தமிழ் என்றால் வெறும் மொழி அல்ல, தமிழ் என்பது வெறும் இலக்கியம் அல்ல, தமிழ் என்பது அதனுடைய பண்பாடு, அதனுடைய அறம். எது? யாருக்கும் நான் அடிமை இல்லை, எவனும் எனக்கு அடிமை இல்லை என்கிற தமிழருடைய உயர்ந்த அந்த விழுமியம் தான் தமிழ். எனவே அப்படிப்பட்ட தமிழை கொண்டு போய் பார்வையாளர்களிடம் சேர்த்தவர்கள் தான் எளிய கூத்து கலைஞர்கள். ஆயிரம் உதாரணங்களை சொல்லலாம், ஆயிரம் உதாரணங்களை சொல்லலாம். மகாத்மா காந்தியை பற்றி, மகாத்மா காந்தி வட்டமேசை மாநாட்டுக்காக போய் லண்டன்ல இறங்குறார். இந்த பக்கங்க ராமநாதபுரம் மாவட்டம், ஐயா சொன்னாங்களே ஏவிஎம் ஸ்டுடியோ, அந்த ஏவிஎம் ஸ்டுடியோ காரைக்குடியில் தேவகோட்டை ரஸ்தாவில் இருக்கிற அந்த பழைய சுவர்களுக்கு இடையில் தான் இன்னைக்கு என்னோட வீடு இருக்குய்யா. நாங்க தான் இருக்கோம், அந்த பகுதியை சேர்ந்தவன் நானு. இங்க லண்டன்ல போய் காந்தி இறங்குறாரு. இந்த பக்கம் ராமநாதபுரம் ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல இருக்கிற திருவாடானையில் ஒரு நாடக நடிகன் நள்ளிரவில் பாடுகிறான், காந்தி லண்டன் சேர்ந்தார் கைகூப்பி தொழுவோமே என்று. எளிய மக்களிடம் காந்தி லண்டன் போயிட்டார், எல்லோரும் லண்டன் இருக்கக்கூடிய திசையை நோக்கி கைகூப்பி தொழுங்கள் என்று எளிய கூத்து கலைஞர்கள் காந்தியை கொண்டு போய் சேர்த்தார்கள். எளிய உணர்வுகளை தட்டி எழுப்பினார்கள். நகைச்சுவையோட நகைச்சுவையோட விரிய விடிய சிரிச்சுக்கிட்டே தமிழை கொண்டு போய் சேர்த்தார்கள். எங்க ஊர் பக்கம் பொன்னமராவதி ஆறுமுகம் என்று ஒரு புகழ்பெற்ற கூத்துக்கலைஞர் இருந்தார், நாடக கலைஞர். அவர் கேட்பார், தமிழை எப்படி கொண்டு போய் சேர்த்தாங்க அப்படின்னா அவர் கேட்பாரு, காய் வந்து காய் பூவாகுமா அப்படின்னு கேட்பார். பக்கத்தில் நடிக்கிற நடிகன் சொல்லுவான், காய் எப்படியா பூவாகும்? காய் பூவாகுமா? ஆகும். தேங்காயை துருவினால் தேங்காய் பூவாகும் அப்படிம்பார். சரி, பழம் காயாகுமா அப்படின்னு கேட்பார். ஜனங்க சொல்லுவாங்க, எப்படியா பழம் எப்படியா காயாகும் அப்படிம்பாங்க. இவர் சொல்லுவாரு, பழம் காயாகுமா? ஆகும். எலுமிச்சம்பழத்தை அறுத்து ஜாடியிலே போட்டால் ஊறு காயாகும். சொல்லில விளையாடுவது, சொல்லில் விளையாடக்கூடிய இந்த விளையாட்டை எளிய மக்கள் மத்தியில, அருமை பெரியோர்களே, எளிய மக்களுக்கு ரொம்ப தூய தமிழ் தெரியாது, இசை தெரியாது. ஐயா அரிமளம் ஐயா அவர்கள் சங்கரதாஸ் சுவாமிகளுடைய நாடகங்கள் எல்லாம் தொகுத்து பெருந்தொகுதியாக வெளியிட்ட பெருந்தகை அவர்கள். அவங்களுக்கு ஜன எளிய ஜனங்களுக்கு இசை தெரியாது, ஆனா நல்ல இசை எது மோசமான இசை எதுன்னு தெரியும். அப்போ அர்ச்சந்திர மயான கண்டத்தில் இதோ காந்தி பெருமானை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். எளிய மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை மகாத்மா காந்தியாக ஆக்கியது எது? அர்ச்சந்திரா என்கிற நாடகம். அர்ச்சந்திரா என்கிற நாடகத்தை பார்த்தார் மோகன்தாஸ் கரம்சந்த். வாழ்க்கையில முடிவு பண்ணார், இனிமே வாழ்நாளில் ஒருபோதும் நான் பொய் பேச மாட்டேன் என்றார். வாழ்நாளின் இறுதி வரை பொய் பேசாமல் வாழ்ந்தார் மகாத்மா காந்தி அவர்கள். அப்போ கரம்சந்த் காந்தியை மகாத்மாவாக்கியது நாடகம். அந்த எளிய அர்ச்சந்திர மயான காண்டத்துல அப்படி பிணம் சுடுகோலை ஏந்தி அந்த பாடலோட நான் நிறைவு செய்யறேன். நள்ளிரவுல ஒரு மணிக்கு வருவான் அர்ச்சந்திரன், பிணம் எரிப்பான். அவன் அப்படியே தன்னுடைய சோகத்தை ஒரு தொகையாராவாக பாடுவான். துய்யதோர் முனிவருக்கு தொல்புவி அரசு தந்தேன், பொய் எது உரைக்க அஞ்சி புவிதனில் அடிமையானேன் நான். இந்த வையகம் எல்லாம் காத்த நான், இந்த வையகம் எல்லாம் காத்த நான் காசி மயானம் காக்க போகின்றேன் சிவமே. பெரியவர்களே, நள்ளிரவுல அமர்ந்து நாடகம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்கள், வயதானவர்கள், பெரியவர்கள், பெண்களெல்லாம் முந்தானை எடுத்து கண்ணை தொடச்சி விசும்புவாங்க. நான் ஒரு இடத்தில் எழுதியிருக்கிறேன், அவருடைய கண்ணீர் மனதிலே இருக்கக்கூடிய இறுக்கத்தை, சோகத்தை எல்லாவற்றையும் கரைத்து கண்ணீராக வடிய வைக்கக்கூடிய அந்த திறன் பெற்றவர்கள் தான் எளிய கூத்து கலைஞர்கள். அவன் சொல்றான், அலைகடல் மேவும் துரும்பதை போலே, ஆனை வாயில் கரும்பதை போலே, அலைகடல் மேவும் துரும்பதை போலே, ஆனை வாயில் கரும்பதை போலே, நிலையும் இழந்தேனே நிலை குலைந்தேன் இந்த உலகம் அறியாத புதுமை, என் உடல் பொருள் ஆவியை கடனுக்கு விற்றதிந்த உலகம் அறியாத புதுமை. அலைகடல் மேவும் துரும்பதை போலே. என்ன தமிழ் பாருங்க, யார்கிட்ட பாடுறான்? எளிய கிராமத்து ஜனங்க. பல பேரு பள்ளிக்கூடத்தின் பக்கம், கி ராஜநாராயணன் சொல்லுவாரே, மழை பெய்து கொண்டிருந்தது, நான் மழைக்கு கூட பள்ளிக்கூடத்து பக்கம் ஒதுங்கியதில்லைன்னு. அப்படி எளிய கிராமத்து ஜனங்கள், பெரும்பாலும் கல்வி அறிவற்ற அந்த காலத்து ஜனங்கள் மத்தியில அலைகடல் மேவும் துரும்பதை போலே, ஆனை வாயில் கரும்பதை போலே, யானை வாயில சிக்கிட்ட கரும்பை போல நான் அல்லாடுறேன் ஐயா, என்னை கசக்கி பிழிகிறது இந்த விதி என்று பாடி மக்களினுடைய மனதை கரைத்து கண்களிலே கண்ணீர் சொட்டச் செய்யக்கூடிய மகத்தான கலைஞர்கள் தான் எளிய தமிழை, எளிய இலக்கியங்களை நம்முடைய எளிய மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்தவர்கள். இன்னைக்கும் நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடிக்கிறேன். நான் தமிழகத்தினுடைய தென்பகுதி காரை காரைக்குடியை சேர்ந்தவன். தவ திரு சங்கரதாஸ் சுவாமிகளுடைய இசை நாடகத்தை இளவயதிலேயே இருந்து பார்த்து வளர்ந்தவன். இன்றைக்கு ஒரு கல்லூரியினுடைய பேராசிரியராக இருந்த போதும் கூட இன்றைக்கும் காலில் சலங்கை கட்டி கொண்டு ஆடக்கூடிய ஒரு கூத்துக்கலைஞன் என்பதில் தான் என்னுடைய பெருமை தங்கி இருக்கிறது என்பதை அழுத்தம் திருத்தமாக நான் சொல்லக்கூடியவன். நான் சென்னை பல்கலைக்கழகத்தில் படிக்கிற போதுதான் முதன் முதலா தெருக்கூத்தை பார்க்கிறேன். இன்னைக்கு தெருக்கூத்தை புரிசை, செய்யாருக்கும் வந்தவாசிக்கும் இடையில இருக்கக்கூடிய புரிசை கிராமத்தில் கலைமாமணி சம்பந்த தம்பிரான் அவருடைய பாதம் பணிந்து மூன்று மாதங்கள் அவரிடம் தெருக்கூத்து கற்றுக்கொண்டேன். அருமை பெரியவர்களே, என்னுடைய ஆசிரிய பெருந்தகை கலைமாமணி சம்பந்த தம்பிரானவர்கள் பள்ளி படிப்பை தாண்டாதவர். ஆனா அவர் வேஷம் கட்டி, கிரீடம் வச்சு, புஜக்கட்டைகள் கட்டி, காது பதக்கம் அணிந்து, மார்பு பதக்கம் அணிந்து, இடுப்புல டவுரு என்கிற அந்த பாவாடை மாதிரி இருக்கும், அதை கட்டிக்கொண்டு அவர் திரௌபதி வஸ்திராபரணம், பாஞ்சாலி சபதம் என்கிற கூத்துல அப்படி துச்சாதனா வந்து நின்னாருன்னா அவர் பேசக்கூடிய தமிழ், தமிழ் பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய, தமிழை வைத்து வயிறு பிழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எனக்கே வெக்கமா இருக்கும். அவ்வளவு அழகாக தமிழ் பேசுவார். அவருடைய உச்சரிப்பு அவ்வளவு அழகா இருக்கும். அவருடைய கண் நடிக்கும், காது நடிக்கும்.
அவருடைய ஒவ்வொரு இமை நரம்புகளும் நடிக்கும். அந்த கலைஞன், மகத்தான கலைஞனை இன்றைக்கும் அந்த எளிய கிராமத்து மக்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இப்படி தமிழினுடைய வளமான விழுமியங்களை எளிய மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்த்த அருங்கலை தெருக்கூத்து, அருங்கலை கூத்து ஈராயிரம் ஆண்டுகளாக கூத்து பல்வேறு பரிமாணங்களை அடைந்து வந்திருக்கிறது. நான் ஒரு நாடக ஆய்வாளன் என்கிற முறையில் அதை குறித்து மிக விரிவாக என்னால் பேச முடியும். ஆனால் நேரம் கருதி இந்த வளமான கூத்து மரபு, நீங்க ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய நம்முடைய ஆற்றுப்படை இலக்கியங்கள்ல கூத்தராற்றுப்படைன்னே ஒரு இலக்கியம் இருக்கு இல்லையா? மலைபடுகடாம் என்கிற கூத்தராற்றுப்படை. அதை போல அந்த சங்க இலக்கியத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த கலைஞர்களை பற்றிய சொற்கள், எத்தனை கலைஞர்கள், கோடியர், வைரியர், அகவுணர், விரலியர், பாணர், பாடினி என்று ஏராளமான கலைஞர்கள், ஏராளமான கலை கருவிகளை பற்றிய, இசை கருவிகளை பற்றிய குறிப்புகள். இதையெல்லாம் எதை காட்டுகிறது என்றால் தமிழ்ச் சமூகம் கலைகளை கொண்டாடிய சமூகம், தமிழ்ச் சமூகம் கலைஞர்களை கொண்டாடிய சமூகம் என்பது தெரிகிறது. இன்னைக்கு ஒரு திரைப்பட நடிகர் என்னுடைய ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழல்லவா என்று நம்மை பார்த்து கை நீட்டுகிறார். நான் இப்படி கேட்கிறேன், முழு இரவு காலிலே சலங்கை கட்டி கொண்டு ஆடக்கூடிய தெருக்கூத்து கலைஞன் ஒரு நாளைக்கு ஒரு படி வேர்வை வடிக்கிறான், ஒரு படி வேர்வை வடிக்கிறான். அந்த ஒரு ஒரு அவனுடைய ஒரு துளி வியர்வைக்கு ஒரு காசு கூட தமிழகம் தரவில்லையே ஏன் என்கிற கேள்வியோடு நாம் நம்முடைய மரபை மறந்தோம். அதனால் தான் இந்த இடத்தில் வந்து நிற்கிறோம். இதை போன்ற நிகழ்வுகள் நம் மரபை இருக்க பற்றிக் கொள்வதற்கு உதவும். அப்படிப்பட்ட அரும்பணியை செய்யக்கூடிய இளைய அருட்செல்வர் ஐயா அவர்கள் உள்ளிட்ட இந்த அவையை வணங்கி நன்றி பாராட்டி விடம் இடம் சாருகிறேன். வணக்கம்.